சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் SK Vani Sundararajan பேசுகிறேன். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நட்சத்திரங்கள் தான் நம்முடைய வாழ்க்கை பாதை அப்படிங்கிறத வந்து முடிவு பண்ணோம். அதாவது நீங்கள் ஒரு கோவிலில் போயிட்டு அர்ச்சனை பண்ணக்குள்ளேயும் சரி, உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படின்னு தான் வந்து கேட்டு அர்ச்சனை பண்ணுவாங்க. ஸோ ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த நேரத்தை வச்சு தான் இந்த நட்சத்திரம் அப்படின்றது கணிக்கப்படுது. நட்சத்திரத்தின் கூடவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்னம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த நட்சத்திரங்கள் தான் உங்களுடைய திசைகளை எடுத்து சொல்லும். உங்களுடைய வாழ்க்கையில் டக்குன்னு ஒரு மாறுதல் வருது அப்படின்னு காரணம்னா ஸோ அதுக்கு நட்சத்திரம் தான் காரணம். ஸோ திடீர்னு பார்த்தீங்கன்னா கீழ்நிலையில இருக்கிற ஒருத்தர் ரொம்ப அபூர்வமான ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருப்பாரு. அதே மாதிரி மிகப்பெரிய ஒரு தொழிலதிபராக இருந்திருக்கலாம், மிகப்பெரிய ஒரு வசதி வாய்ப்புகள்ல இருக்கிறவங்க திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு கடனாளியா ஆயிட்டு நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கும், அதே மாதிரி தொழில் முடக்கங்கள் ஏற்படுறது, வருமானமே இல்லாம அவங்க வேற வேலை செஞ்சுட்டு இருக்கிறது, ஸோ இதற்கெல்லாமே காரணம் அப்படின்றது வந்து திசைகள் அப்படின்றதான். உங்களுடைய படிப்பாகட்டும், காதல், திருமணம், சம்பாத்தியம், வேலைக்கு போய் சம்பாதிக்கலாமா, தொழில் செய்து சம்பாதிக்கலாமா, ஸோ திருமணம் எப்ப நடக்கும், கடன் வருமா, வீடு எப்ப கட்டலாம், எந்த மாதிரியான வீடுகள் கட்டலாம், குழந்தை பேரு இருக்குமா, குழந்தைகளால் ஆதாயம் இருக்குமா, ஸோ நண்பர்கள் உறவுகளுக்குள்ளான உங்களுடைய நட்பு எப்படி இருக்கும், உடல் ஆரோக்கியம், வாழ்க்கை துணை, ஸோ இப்படி எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிர்ணயிக்கிறது அப்படின்றது கிரகங்கள். அதே மாதிரி அந்த கிரகங்கள் தான் உங்களுக்கு திசாநாதர்களாக செயல்படுவார். அப்போ உங்களுடைய லக்னத்தை அடிப்படையாக வைத்து செயல்படக்கூடிய அந்த திசாபுக்திகளின் வழியா நீங்க உங்களுடைய லைஃபை எப்படி நடத்துறது அப்படின்றத பிளான் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு தான் வந்து நம்ம ஜோதிடத்தை பார்க்குறோம். முன்கூட்டியே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா இது வந்து உங்களுடைய லைஃப்பை பிளான் பண்ற ஒரு விஷயம். அதே மாதிரி உங்களுடைய லைஃபோட அடுத்த கட்ட அடியை நீங்க எப்படி எடுத்து வைக்கலாம் அப்படின்றத இந்த ஜோதிடத்தின் மூலமா தெரிஞ்சுக்கலாம்.
ரேவதி நட்சத்திரம் நட்சத்திர வரிசையில கடைசியாக வரக்கூடிய நட்சத்திரம். அதாவது 27 நட்சத்திரங்கள்ல கடைசி நட்சத்திரம் தான் இந்த ரேவதி. புதனுடைய மூன்றாவது நட்சத்திரம். அதே மாதிரி ரேவதி நட்சத்திரத்தோட அதிபதி பாத்தீங்கன்னா புதன் பகவான். ராசி அதிபதி எடுத்துக்கிட்டோம்னா குரு பகவான். இந்த ரேவதி நட்சத்திரத்தோட 4 பாதங்களுமே மீன ராசியில் வரும். அப்ப அந்த மீன ராசியோட அதிபதி பாத்தீங்கன்னா குரு. இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குணங்கள் அப்படின்றது பார்த்தோம்னா புதன், குரு இந்த இரண்டு கிரகங்களுடைய குணம் அப்படின்றது இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ அப்போ குரு புதன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அறிவு, ஞானம் அப்படின்றது இவர்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்கும். ஏன்னா புதன்னாலே பாத்தீங்கன்னா புத்திசாலி, சமயோஜித புக்தியுடைய கிரகம். குருவை எடுத்துக்கிட்டோம்னா ஞானம், பெரியவர்களை மதிக்கக்கூடிய பண்பு, ஸோ இதெல்லாமே இருக்கிறதுனால ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்ல ஒரு அறிவாளிகளாக இருக்கக்கூடியவர்கள், நிறைய கத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி மற்றவங்களுக்கு உங்களுக்கு என்ன விஷயங்கள்லாம் தெரியுதோ அதை மற்றவங்களுக்கும் அழகா சொல்லி கொடுப்பீங்க.
ஸோ எந்த ஒரு விஷயம் ஆனாலுமே டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை செயல்படுத்துவீங்க. அதாவது இந்த கற்பூர புத்தின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஸோ அது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். ஸோ ஆசிரியராக குருவாக விளங்கக்கூடிய நபர்களாக இருப்பீர்கள். நல்ல ஞானம் இருக்கும். எந்த துறையில நீங்க போய் கத்துக்கிட்டாலுமே அந்த துறையில ஞானமிக்கவர்களாக இருக்கக்கூடியவர்கள். ஸோ நல்ல செல்வ வளம் சேர்க்கறதுல ஆர்வம் இருக்கும். பணம் நிறைய இருந்தாலும் ஸோ அதை நிறைய செலவு பண்றதுலயும் உங்களுக்கு ஆர்வம் இருக்கும். ஏன்னா இந்த மீன வீடு அப்படின்றது 12ஆம் வீடு, காலச்சக்கரத்துக்கு 12வது வீடான மீன ராசியாக வர்றதுனால ஸோ அதிகப்படியான செலவுகளையுமே நீங்க நல்லா பண்ணுவீங்க. ஸோ நல்லா ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இருக்கும். ஏன்னா இந்த புதன் அப்படின்னு வந்துட்டாலே ரொம்ப தன்னை அழகாக மிடுக்காக காட்டிக்கொள்றது, இளமையாக காட்டிக்கொள்றது, அதாவது கசங்காத ட்ரெஸ் போடுவீங்கன்னு வச்சுக்கோங்களேன். குருவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு மரியாதையா மற்றவர்கள் முன்னாடி தோற்றமளிக்கக்கூடிய நபர்கள். ஸோ எப்பயுமே ஒரு மலர்ந்த முகத்தோட இருப்பீங்க, சிரிச்ச முகத்தோட இருக்கும், ஒரு தேஜஸ் இருக்கும் உங்களுக்கு முகத்திலே. ஸோ விளையாட்டுல ஆர்வமிக்க நபர்களாக இருக்கிறது. எந்த ஒரு விஷயம் கொடுத்தாலுமே சுறுசுறுப்பாக அதை செய்யக்கூடிய திறன் இருக்கும். வயதாகிட்டாலுமே கொஞ்சம் இளமை தோற்றம் அப்படின்றது இருக்கும். மனைவி மேல பிரியமுள்ள ஒரு கணவர்களாக இருக்கிறது, ஆன்மீக காரியங்களுக்கு நிறைய செலவு பண்றது. ஸோ இது மாதிரியான விஷயங்கள் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஆடம்பர செலவும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ நிறைய புத்தகங்கள் வாங்கி வச்சுப்பீங்க. ஸோ இப்போ ஒரு புக் ஃபேர் போறீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு எந்த புக்ஸ் எல்லாமே வந்து பிடிக்குதோ அதை வாங்கிப்பீங்க. எந்த ஊர்ல புக் ஃபேர் நடக்குதோ ஸோ அங்கே போயிடுவீங்க. அந்த அளவுக்கு வந்து அறிவு தேடல், அறிவு பசி மிக்க நபர்கள் அப்படின்னு சொல்லலாம் இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை. ஸோ ஏதாவது ஒரு புதிய விஷயங்களை படிச்சுக்கிட்டே இருக்கணும், இல்லை அதில் ஒரு கற்றுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற தேடல் இருந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு உள்ளுக்குள்ள. அதே மாதிரி பிரயாணங்கள் அதிகமாக செய்யறதுல ஆர்வம் இருக்கிறது. அடிக்கடி ஏதாவது பயணம் செய்து வெளியில போயிட்டு வரக்கூடிய வேலை, தொழில் இதெல்லாம் இருக்கும். அதே மாதிரி வெளிநாட்டு நிறுவனங்கள்ல பணியாற்றுறது, வெளிநாட்டு வருமானம் அப்படின்றது உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில இருக்கும். நிறைய வந்து சமூக சேவை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பீர்கள். அதே மாதிரி பராமரிப்பு பணிகள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். புத்தகங்களை எழுதுறது, ஆசிரியராக இருக்கிறது, எழுத்துத்துறை அப்படின்றது உங்களுக்கு பிடிச்ச துறை. அதே மாதிரி பேச்சாற்றல் அதிகமா இருக்கும். புதன்னாலே அந்த இடத்துல பேச்சு வந்துடும் இல்லைங்களா? ஸோ அப்போ பேச்சாற்றல் மிக்க நபர்கள் நீங்க. ஸோ ஒரு இடத்துல வந்து ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இருக்காங்க அப்படின்னா அந்த சண்டையை வந்து இந்த பக்கமும் அந்த பக்கம் மூட்டி விட பார்க்க மாட்டாங்க. ஸோ மேக்சிமம் அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணி ரெண்டு பேருக்கும் சமாதானப்படுத்த முடியுமோ ஸோ அதை வந்து பண்ணக்கூடிய நபர்கள். ஸோ ஒரு சிலரெல்லாம் காசை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான பழக்கம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிடையாது. அதே மாதிரி இப்போ உங்களுக்கு ஒரு வசதி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ வீட்டுக்குள்ள கஷ்டப்படுறீங்க, பட் ஆனால் வெளியில இருக்கிறவங்களுக்கு தெரியாது. வெளியில வந்து உங்களை ப்ரொஜெக்ட் பண்றது அப்படின்றது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா வசதியா இருக்கிற மாதிரியான தோற்றம் உங்களுக்கு இருக்கும். ஸோ கொஞ்சம் கூட அந்த ஃபேஸ்லயோ ஸோ உங்களுடைய உடைகள்லயோ அந்த வறுமை நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்ற விஷயத்தையே வெளியில காட்டிக்க மாட்டீங்க. அதே மாதிரி லைஃப் பார்ட்னரை பொறுத்த மட்டுக்கும் எவ்வளோ உங்களால விட்டு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து வாழ்ந்தீங்க அப்படின்னா ஸோ இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு ரெண்டு விஷயத்துல நீங்க கவனமா இருக்கிறது அப்படின்றது நல்லது. ஸோ அந்த விஷயங்களை கவனமா இருந்துட்டா உங்க லைஃப் இன்னும் ஒரு ஸ்மூத்தா இருக்கும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சபலத்திற்கு கொஞ்சம் இடம் கொடுக்காமல் இருக்கிறது. ஏதாவது ஒரு விஷயத்துல சபலப்பட்டுருவீங்க, அதனால நீங்க வந்து பிரச்சனைகள்ல சிக்கிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகப்படியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கிறது. ஸோ இதெல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணணும். அதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு மைனஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து யாரை பார்த்தாலும் இறக்கப்படுறதும் உங்களுடைய தாராள குணமும் தான். யாரை வேணாலும் பார்த்து இறக்கப்பட்டு ஏதாவது செய்யக்கூடிய விஷயத்தை வந்து இங்கே நிறுத்திடுங்க. ஏன்னா இதுவே பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னேற்றத்திற்கு பெரிய தடையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலை பொறுத்த வரைக்கும் முதலீடு இல்லாமலே முன்னேறக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள் தான் ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. தன்னுடைய அறிவை கொண்டு சுயமாக முன்னேறக்கூடிய வாய்ப்பு. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தொழிலுக்கு வந்து அவ்வளோ பணம் போடணும், இவ்வளோ பணம் போட்டு தொழில் ஆரம்பிச்சு தான் டெவலப் பண்ணணும், சம்பாதிக்கணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா? அதாவது இவர்களுடைய மூளை தான் இவங்களுக்கு மூலதனம் அப்படின்ற மாதிரியான அறிவு, தன்னுடைய அறிவாற்றலால் பிழைக்கக்கூடிய நபர்கள். அதே மாதிரி நல்ல தைரியசாலி அப்படின்றதுனால எந்த ஒரு விஷயம் கொடுத்தாலும் அதை ரொம்ப சிறப்பாக முடிச்சு கொடுத்துருவீங்க. சமுதாயத்துல ஒரு புகழ்பெற்ற மனிதர்களாக வரக்கூடிய விஷயம் இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி கை நிறைய சம்பாதிக்கின்ற யோகம் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய ஜாதகத்துல கிரக நிலைகள் அதுக்கு கரெக்டா இருந்தது அப்படின்னா ஸோ நீங்க தொடர்ச்சியாக நல்ல முன்னேற்றத்தை பெறுவீர்கள். நோய்களை பொறுத்த வரைக்கும் மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரியான விஷயம் இருக்கும். ஏதாவது ஒரு விஷயம் சொன்னா உடனே பயந்து போயிடுறது, மனம் தளர்ந்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ இதை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணும். அதே மாதிரி சளி தொல்லைகள், நீர் தொடர்புடைய பாதிப்புகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள், நரம்பு தளர்ச்சி, ஸோ கல்லீரல் பாதிப்புகள், ஸோ இதெல்லாமே வந்து ஜென்ரலான விஷயம், இது ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. இப்போ ரேவதி நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா ஸோ அந்த குழந்தை புதன் திசையில பிறந்த குழந்தையா இருக்கும். முதல் திசையாக வரக்கூடியது அப்படின்றது புதன் திசை. புதன் திசை அப்படின்றது 17 வருடங்கள். 17 வருடங்கள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சந்திரன் ரேவதி நட்சத்திரத்தில் எந்த புள்ளியில நிற்கிறாரோ அதை பொறுத்து இந்த திசா இருப்பு அப்படின்றது வேறுபடும். அப்போ ஒரு சில குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா 5 வயசு வரைக்கும் இந்த புதன் திசை நடக்கலாம், 10 வயது வரைக்கும் இந்த புதன் திசை நடக்கலாம். ஸோ டிபெண்ட்ஸ் அப்பான் அந்த சந்திரன் எந்த பாயிண்ட்ல நிற்கிறாரோ ஸோ அந்த விஷயம். ஓகேங்களா? ஒரு குழந்தை 10 வருட புதன் திசை இருப்போட பிறக்கிறாங்க அப்படின்னா 10 வயது வரைக்கும் புதன் திசை அப்படின்றது ஓடும். ஸோ புதன் இந்த குழந்தையினுடைய ஜாதகத்துல நல்லா இருக்குன்ற பட்சத்தில் அறிவு அதிகம் மிக்க குழந்தையாக, ரொம்ப புத்திசாலித்தனம் மிக்க குழந்தையாக, நன்றாக படிக்கக்கூடிய திறன் இருக்கும். ஏன்னா புதன்னாலே வித்தைக்காரகன், வித்யாகாரகன், கல்வி. ஸோ அப்போ கல்வியிலையும் சரி மற்ற விஷயங்கள்லையும் சரி, ஸோ அந்த குழந்தை நல்லா படிச்சு ஆர்வமா வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ஸ்கூல்ல ஒரு கவிதை போட்டி வைக்கிறாங்க, கட்டுரை போட்டி வைக்கிறாங்க, எழுத சொல்றாங்க அப்படின்னா ஸோ இவங்களுடைய ஹேண்ட் ரைட்டிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். புதன் வலுத்து இருக்கக்குள்ள ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி எழுதக்கூடிய போட்டிகள் ஏதாவது வச்சாங்கன்னா அதுல இவர்கள் வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. அந்த சின்ன வயசுலயே கவிதைகள், கட்டுரைகள் அந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்ல பள்ளிகள்ல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பேச்சும் நல்லா இருக்கும், நல்லா பேசுவாங்க. டீச்சர்ஸ் கிட்டேயும் சரி வீட்லேயும் சரி நல்லா பேசி சமாளிக்கக்கூடிய திறன், சமயோஜித புத்தி இந்த குழந்தைகளுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா 10 வருடத்திற்கு பின்னாடி புதன் திசைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 7 வருடம் கேது திசை அப்படின்றது இருக்கும். ஸோ இந்த கேது அப்படின்றவர் 3, 6, 10, 11ஆம் இடங்கள்ல இருக்கிறது சிறப்பு. ஏன்னா இந்த இடத்துல இருக்கக்குள்ள பாதிப்புகளை மேக்சிமம் செய்ய மாட்டாங்க. ஸோ இது வந்து உபஜயஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ 7 வருட கேது திசை அப்படின்றது 17 வருடங்கள் நடக்கும். ஸோ இந்த கேது வந்து ஒருவேளை 2, 8 எல்லாம் சம்மந்தப்படுது, 12ஆம் இடத்துல சம்மந்தப்படுது, இல்லை லக்னத்துல சம்மந்தப்படுதுன்னா ஸோ குழந்தை வந்து அந்த நேரத்தில் அந்த 10லேருந்து 17 வயசுக்குள்ள கொஞ்சம் பாதிப்பு இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ 8ஆம் இடத்துல 2ஆம் இடத்துலாம் இருக்கக்குள்ள ஆரோக்கிய பாதிப்புகள் அதிகமாக இருக்கிறது, கொஞ்சம் அமைதியாக இருப்பாங்க. அதே மாதிரி லக்னத்துல எல்லாம் இருக்கக்குள்ள ரொம்ப விரக்தியா இருக்கிறது, எதையாவது யோசிக்கிறது, கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் படிப்புல. ஸோ அப்போ வந்து நீங்க அவங்கள புரிஞ்சுக்கணும், கேது எங்க இருக்கிறாரு ஜாதக ரீதியா அதை வந்து நீங்க செக் பண்ணிக்கோங்க. குழந்தைங்க டல் ஆகுறாங்க கேது திசையில அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான சொல்யூஷன் நீங்க பண்ணணும். எப்பயுமே குழந்தை படிக்கல படிக்கல அப்படின்ற மாதிரி திட்டுறதோ ஸோ அவங்கள வெறுக்கிறதோ இருக்கக்கூடாது. கேது வந்து அந்த உபஜயஸ்தானங்கள்ல இருக்கக்குள்ள ஸோ நல்லா படிப்பாங்க. அதே மாதிரி நல்ல கல்லூரிகள்ல சேரக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதும் இருக்கு. இந்த 17 வயதிற்கு மேல சுக்கிர திசை வரும். இந்த சுக்கிர திசை அப்படின்றது 20 வருட காலகட்டம். அப்போ 37 வயது வரைக்கும் சுக்கிர திசை அப்படின்றது வந்து இருக்கும். சுக்கிர திசை அப்படின்றது ஒருவேளை நீங்க சுக்கிரனுக்கு சாதகமான லக்னங்கள்ல பிறந்திருக்கீங்க, இப்ப ரிஷப லக்னமா இருக்கலாம், இல்ல துலாம் லக்னமா இருக்கலாம், மிதுனம் கன்னி லக்னமா இருக்கலாம், மகர கும்ப லக்னங்களாக இருக்கக்குள்ள இந்த சுக்கிரனும் உங்களுடைய ஜாதகத்துல நல்லா இருக்கு அப்படின்னா ஸோ ரொம்ப ரொம்ப சிறப்பான காலகட்டம். இந்த லக்னங்கள்ல பிறந்து சுக்கிரன் நல்ல இடத்துல இருக்கு, ஆட்சி உச்சம் பெற்று இருக்கக்குள்ள நிச்சயமாக ஒரு சொகுசான வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய விஷயம் இந்த காலகட்டத்தில் இருக்கு. இப்போ ஆண்களுக்கு சுக்கிரன் நல்லா இருக்கு அப்படின்னா நல்ல மனைவி அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மனைவியின் மூலம் சொத்து சுகங்களை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா காதல்ல இழுத்துட்டு போயிட்டு விட்டுரும். இது இந்த 17 வயசுல அதுக்கு மேல சுக்கிர திசை அப்படின்றதுனால சுக்கிரன் அப்படின்ற ஒரு பார்த்தீங்கன்னா காதல், காமம், லக்ஸுரியான லைஃபு, நல்ல வீடு, வாகனங்கள் அமையிறது, சொகுசான வாழ்க்கை அமையிறது, இதற்கெல்லாமே காரக கிரகம் அப்படின்றதுனால ஸோ இந்த 20 வருஷத்துக்குள்ள ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா லைஃப்ல செட்டில் ஆயிடுவாங்க. அதே மாதிரி இப்போ ஒருவேளை ரிஷப லக்னமா இருந்து உங்களுக்கு லக்னத்துல சுக்கிரன் இருக்கு, சுக்கிர திசை நடக்குது அப்படின்னா ஸோ நிறைய வீடுகள், நிறைய வாகனங்கள், வசதிகள், தொழில் ரீதியிலான முன்னேற்றங்கள் இதெல்லாம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 37 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிர திசை, சுக்கிரன் சரியில்லாத இடங்கள்ல இருந்து உங்களுக்கு திசா நடத்துறாரு அப்படின்னா ஸோ நிறைய லவ் ஃபெயிலியர்ஸ் இதை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி ஒரு போராட்டகரமான வாழ்க்கையை இந்த சுக்கிரன் தரும். ஒருவேளை ஆண்களுக்கு வந்து இப்போ சுக்கிரன் வக்ரமா இருக்கு, நீச்சமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை உங்க லக்ன ரீதியாக ஒரு பகை பெற்ற நிலைமையில இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், கல்யாணத்திலே பார்த்தீங்கன்னா நிறைய முரண்பாடான விஷயங்களை ஏற்படுத்திடுவார். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கல்யாணம் நடக்கும், பட் டிவோர்ஸ்ல வந்து முடியறது இல்லையா, அப்படியே கல்யாணம் தள்ளி தள்ளி போய் 34, 35, 36 வயதுகள்ல தள்ளி நடக்கிறது. ஸோ இதெல்லாம் இந்த சுக்கிரன் வக்ரமாகிறது, நீச்சமாகறதுக்கு உண்டான விஷயம். இதுல ராகு கேதுக்கள் சிலருக்கு கூட சம்மந்தப்பட்டிருக்கலாம். அப்போ சுக்கிர திசை மோசமாக இருக்கின்ற பட்சத்துல இந்த மாதிரி எல்லாம் பண்ணும். அதே மாதிரி ஒரு வீடு கட்டணும், புதுசா ஏதாவது கார் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் கொஞ்சம் பிரச்சனைக்குரிய விஷயமாக தான் இருக்கும். உங்களுக்கு கட்டவே முடியாத ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கிறது. ஒருவேளை அதை மிஞ்சி நீங்க கார் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸோ அந்த கார்ல ஏதாவது பிரச்சனையாகிறது, ஏதாவது விபத்துக்குள்ளாகிறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து இந்த சுக்கிரன் வக்ரமா இருக்குள்ள நல்லா இல்லாத நிலையில தருவாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ 37 வயதிற்கு பின்னாடி சூரிய திசை 6 வருடங்கள். இந்த 6 வருட சூரிய திசை அப்படின்றது 43 வயது வரைக்கும் இருக்கும். சூரியனை பொறுத்த வரைக்கும் இயற்கை பாவர். அப்ப 3, 6, 10, 11 என்று சொல்லக்கூடிய உஜயஸ்தானங்கள்ல இருக்கக்குள்ள சிறப்பான பலன்களை தருவாரு. பாதகம் இல்லாத ஒரு பலன் அப்படின்னு எடுத்துக்கலாம். 10ஆம் இடத்துல சூரியன் இருக்கக்குள்ள திக்பலம். ஒரு சிலருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் இந்த காலகட்டத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கும். இதே சூரியன் வந்து உங்களுக்கு வலுவற்ற நிலையில இருக்கக்குள்ள 8ஆம் இடத்துல சம்பந்தப்படுது, இல்ல 12ஆம் இடத்துல சம்பந்தப்படுது. ஸோ வலுவற்று இருக்கு, ராகுவோட இருக்கு, கேதுவோட இருக்கு அப்படின்னா நிறைய நெருக்கடிகளை வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசாங்க ரீதியிலான பிரச்சனைகள் இருக்கும். அதே மாதிரி நீங்க கவர்மெண்ட் சம்மந்தமா ஏதாவது ஒரு விஷயம், ஒருவேளை ஆதார் கார்டா இருக்கலாம், ஸோ இல்ல ஒரு லைசன்ஸ் அப்ளை பண்றீங்க, ஏதாவது அரசாங்க சம்பந்தமான ஏதாவது ஒரு விஷயங்கள் நீங்க வாங்குறீங்க அப்படின்னா அது ரொம்ப இழுத்து அடிக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி இப்ப நீங்க வெளியில ஒரு ஹெல்மெட் போடாம போறீங்க அப்படின்னா கூட காவல்துறை அதிகாரிகளால ஒரு ஃபைன் கட்டுறது, ஸோ இந்த மாதிரியான விஷயத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஸோ உங்களுக்கு பக்கத்துல இருக்கிறவர் ஹெல்மெட் போடாம வருவாரு, அவர் தப்பிச்சிடுவாரு, பட் நீங்க மாட்டிக்குவீங்க. சப்போஸ் சூரியன் 8ஆம் இடத்துலலாம் இருக்கக்குள்ள அரசாங்கத்திற்கு புறம்பான எந்த ஒரு விஷயங்களையுமே செய்யக்கூடாது. ஸோ கவனமா இருக்கிறது.
அப்படின்றது நல்லது. அதே மாதிரி சூரியனை பொறுத்த வரைக்கும் இந்த உடல் உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகளை அந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா 43 வயதிற்கு மேல 53 வயசுக்குள்ள, அதாவது 10 வருடங்கள் அப்படின்றது சந்திர திசை இருக்கும். சப்போ சந்திர திசை நடைபெறக்குள்ள ஸோ சந்திரன் ஒருவேளை உங்களுக்கு நல்ல ஸ்தானங்கள்ல இருக்கிறாரு அப்படின்னா, குருவினுடைய தொடர்பை பெற்று இருக்கிறாரு அப்படின்னா நல்ல மன தெளிவு இருக்கும். தெளிவா சிந்திச்சு தெளிவான முடிவுகளை எடுப்பீங்க. ஸோ ஒருவேளை ஒரு பிஸ்னஸ் தொடங்கலாம், இல்லை ஒரு வேலை செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்கும். அதெல்லாம் ஒரு சிலருக்குலாம் 8, 12 இந்த பாவங்கள்ல சந்திரன் தொடர்பு கொள்ள கொள்ள வெளிநாடு வெளியூர் சென்று பிழைப்பு நடத்தக்கூடிய ஒரு விஷயம் எல்லாம் இருக்கும். இப்போ 8, 6, 12ஆம் இடத்துலலாம் சந்திரன் தொடர்பு கொள்ளக்குள்ள தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தையும் நீங்க வந்து கவனமா பாத்துக்கிறது அப்படின்றது நல்லது. ஸோ அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த 53 வயதிற்கு மேல 7 வருடங்கள் 60 வயது வரைக்கும் செவ்வாய் திசை. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இவரும் இயற்கை பாவர் தான். உபஜயஸ்தானங்கள்ல இருக்கிறது நல்லது. அதாவது 3, 6, 10, 11ல இருக்கக்குள்ள கெடுதலான ஒரு அமைப்பை தரமாட்டாரு. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடு, ரொம்ப ஆக்ரோஷம். ஸோ அதனால இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா செவ்வாய் 8, 12ல சம்மந்தப்படக்குள்ள அதிகப்படியான கோபம், ஸோ மூர்க்கத்தனம் எல்லாமே இருக்கும். ஸோ செவ்வாய் வந்து லக்னத்தோட சம்மந்தப்படக்குள்ள அதிகப்படியான கோபம் இருக்கிறது, மூர்க்கத்தனம் இருக்கிறது, ரொம்ப வேக வேகமான முடிவுகளை எடுக்கிறது, ரொம்ப வேக வேகமா சில விஷயங்களை செய்யக்கூடியது எல்லாமே இருக்கும். அதில் வந்து கவனமா இருக்கணும். செவ்வாய் லக்னத்தோடையோ லக்னாதிபதியோட தொடர்பு கொள்ளக்குள்ள கொஞ்சம் கவனமா இருங்க. 8, 12ஆம் இடங்களான அசுபஸ்தானங்கள்ல தொடர்பு கொள்ளக்குள்ளையும் கவனமா இருங்க. ஸோ 8 அப்படின்றது விபத்துகளை ஏற்படுத்துறது, இரத்த இழப்புகள். ஸோ அந்த பீரியட்ல நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரத்த தானம் பண்ணலாம். நிச்சயமா 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குது, செவ்வாய் திசை நடைபெறுது அப்படின்னா நீங்க போய் தாராளமா ரத்த தானம் கொடுங்க. அதே மாதிரி கேன்சர் பேஷண்ட்டுக்கு ஏதாவது உங்களால முடிஞ்ச மருத்துவ உதவிகளை செய்யறது எல்லாமே உங்களுக்கு நல்ல மேன்மையான விஷயங்களை தரும். மருத்துவ செலவுகள் அந்த காலகட்டத்துல ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி உறவு ரீதியான ஒரு விரிசலையும் ஏற்படுத்தும். செவ்வாய் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இரத்தக்காரகன். அப்போ நம்மளுடைய உறவுகளை சொல்லக்கூடிய ஒரு பிளானட் தான் இந்த செவ்வாய். ஸோ அப்போ உறவுகளுக்கு மத்தியிலையும் சில அவமானங்களை, பிரச்சனைகளை ஏற்படுத்துறது, சகோதரர்கள் வழியில சில இடர்பாடுகளை கொடுக்கறதெல்லாம் இருக்கும். செவ்வாய் எப்படி இருக்கிறாரு உங்க ஜாதகத்துல அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை செவ்வாய் நல்லா இருக்கிறாரு, 3, 6, 10, 11 எல்லாம் இருந்து நல்லா இருக்கிறாரு அப்படின்னா ஸோ கடனை அடைப்பீங்க, புதுசா வீடு வாங்கக்கூடிய விஷயம் இருக்கும், சொத்து சேர்க்கை அப்படின்றது இருக்கும் செவ்வாயில. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிலரெல்லாம் தொழில் தொடங்கணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க இல்லைங்களா? ஸோ தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த செவ்வாய் உருவாக்கி தரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா 60 வயதிற்கு மேல 18 வருடங்கள் 78 வயது வரைக்கும் ராகு திசை அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ இந்த ராகு திசையை பொறுத்த வரைக்கும் ராகுவும் பார்த்தீங்கன்னா இயற்கை பாவர். ஸோ அப்போ 3, 6, 10, 11 இருக்கக்குள்ள சிறப்பு. ஸோ மற்ற இடங்கள்ல இருக்கக்குள்ள அந்த இடத்திற்கு ஏற்ற மாதிரியான ஒரு பலனை தருவார். ராகுவை பொறுத்த வரைக்கும் குரு தொடர்பு அப்படின்றது ரொம்ப அவசியம். சுபகிரகங்களுடைய தொடர்பு ராகுக்கு இருக்கக்குள்ள ராகு தன்னுடைய தீய விஷயங்களை வந்து கட்டுக்குள் வைத்துவார். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த 60 வயசுக்கு மேலே திடீர்னு ஒரு கோடீஸ்வரங்களாகக்கூடியது, திடீர் வளர்ச்சியை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அரசியலில் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் ராகு ஏற்படுத்தி தரும். பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள், வெளிநாடு சம்பந்தமான ஒரு வருமானங்களை எல்லாமே வந்து இந்த ராகு ஏற்படுத்தி தரும். ராகு சரியில்லை உங்களுடைய ஜாதகத்துல அப்படின்னா அதிகப்படியா ஒரு எமோஷனல் ஆவீங்க. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உண்டாக்குறது, அல்சர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ரத்த கொதிப்பு, இது மாதிரியான பிரச்சனைகள் இதெல்லாமே இருக்கும். அதனால ராகுவோட நிலைமை உங்களுடைய ஜாதகத்துல எப்படி இருக்கு அப்படின்றதையும் நீங்க செக் பண்ணிக்கணும். ஸோ இப்போ ஒவ்வொரு திசைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திசைகள் சரியில்லாம இருக்கக்குள்ள அதை சமாளிக்கணும் பார்த்தீங்களா. ஸோ அதற்கு உண்டான ஒரு வழிபாடுகளையும் அதற்குண்டான சில விஷயங்களையும் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த கிரகத்தினுடைய பாதிப்புகளை வந்து நம்ம குறைக்கலாம். கிரகங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை முழுமையாக நிச்சயமாக தடுக்க முடியாது. பட் அந்த பாதிப்புகள்ல இருந்து நம்மளை நம்ம ஓரளவு பாதுகாத்து கொள்ளலாம். இல்லைன்னா அந்த பாதிப்புகளை எப்படி சமாளித்து வாழ முடியும் அப்படின்ற விஷயத்த வந்து நம்ம கத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது கன்சல்டேஷன் வேணும், உங்களுடைய திசைகள் சரியில்லாம இருக்கு, ஸோ என்ன பண்ணலாம், உங்களுடைய ஜாதகத்துல அந்த கிரகங்கள் எந்த இடத்துல இருக்கு, எப்படி ரியாக்ட் பண்றாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய சுய ஜாதகத்துல இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைக்குள்ள நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா ஸோ கன்சல்டேஷன் நீங்க எடுத்துக்கலாம். அனைவருக்கும் நன்றி.